காலத்தால அழிக்க முடியாத காந்த கண்ணழகி சில்க் ஸ்மிதா. தென்னிந்திய சினிமாவோட வசீகர கண்களுக்கு சொந்தமான பேரழகி அழிந்து மறைந்த கதை. ஆந்திராவில் பிறந்தாலும் எங்க கரூரை பூர்வீகமாக கொண்டவங்க தான் விஜயலட்சுமி. பல இளம் பெண்கள் மாதிரி நிறைய கனவுகளோட இருந்த விஜயலட்சுமி குடும்ப சூழ்நிலையால 14 வயசுலேயே கல்யாணம் பண்ணாங்க. அது பிடிக்காம வீட்டை விட்டு சென்னை ஓடி வந்தாங்க. டச்சப் பெண்ணா அபர்ணா அப்படின்ற நடிகை கிட்ட வேலைக்கு சேர்ந்தாங்க விஜயலட்சுமி. அது மூலமா சில மலையாள படங்கள்ல சின்ன சின்ன வேஷங்கள்ல நடிச்சாங்க. அதுக்கப்புறம் தமிழ் நடிகர் வினு சக்கரவர்த்தி மூலமா வண்டி சக்கரம் அப்படின்ற படம் மூலமா சில்க் அப்படின்ற வேஷத்துல நடிச்சாங்க. 1981ல பாரதி ராஜா டைரக்ட் பண்ண அலைகள் ஓய்வதில்லை படத்துல தியாகராஜனுக்கு மனைவியா நடிச்சாங்க. ஆனா அதே மாதிரி நல்ல வேஷத்துல நடிக்க யாரும் கூப்பிடாம போக கவர்ச்சி வேஷங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சாங்க சில்க் ஸ்மிதா. பாலு மகேந்திரா இயக்கத்துல கமல்ஹாசன் நடிச்ச மூன்றாம் பிறை, ரஜினிகாந்த் நடிச்ச மூன்று முகம் படங்கள்ல இவங்களோட கவர்ச்சி நடனம் பெருசா கவனம் ஈர்க்க வாய்ப்புகள் அதிகமா வந்தது. எப்படி ஒரு காலத்துல தமிழ் சினிமாவில நிச்சயமா இளையராஜா பாடல்களும் கவுண்டமணி செந்தில் காமெடி வேணும் அப்படின்னு இருந்ததோ, அதே மாதிரி சில்க் ஸ்மிதாவோட கிளாமர் டான்ஸ் கண்டிப்பா வேணும் அப்படின்ற சூழல் உருவாச்சு. தென்னிந்திய சினிமாவில ரொம்ப பெரிய மார்க்கெட்டும் உருவாச்சு. ஆரம்பத்துல கவர்ச்சி வேஷங்கள்ல நடிச்சப்போ எதிர்ப்பு தெரிவிச்ச அம்மாவும் அவங்களோட பிரதரும் பணம் வர வர பல படங்கள்ல நடிக்க கட்டாயப்படுத்த அவங்களும் பல மொழிகள்ல கவர்ச்சி வேஷங்கள்ல நடிச்சு புகழோட உச்சிக்கு போனாங்க. ஒரு பக்கம் அவங்களோட குடும்பம் பணத்தை சுரண்ட, இன்னொரு பக்கம் இவங்களோட கவர்ச்சியே வினையா வந்தது. குறிப்பா பல இடங்களுக்கு ஷூட்டிங் போறப்போ படத்துல மாதிரி நிஜத்துலயும் இருப்பாங்க அப்படின்னு பல இடங்கள்ல தவறான கண்ணோட்டத்துல ரசிகர்கள் மொய்க்க ஆரம்பிச்சாங்க. பலரும் ரசிக்கிறது இவங்களோட உடம்ப மட்டும்தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தனிமைக்கு தள்ளப்பட்டாங்க. நல்ல வேஷங்கள் கிடைக்கல. பண நோக்கத்துல தன்னோட அம்மா, உடலை மட்டுமே ரசிக்கிற ரசிகர்கள், உள்ளத்தை பார்க்க யாரும் இல்லாம போதை கடுமையானாங்க சில்க். போதை கடுமையான சமயத்துல அவங்களுக்கு அதை அளித்தவர் ஒரு தாடிக்கார டாக்டர் ராதாகிருஷ்ணன். யாரும் இல்லாம இருந்த சில்குக்கு அவரோட துணை அவர் மேல காதலா மாறுச்சு. ஆனா அந்த டாக்டரும் சில்கை வெறும் உடம்புக்காகவும் பணத்துக்காகவும் மட்டும்தான் பயன்படுத்திக்கிட்டார். மேனேஜராகவும் இருந்தவர் சில்கோட வருமானத்துல பல இடங்கள் வாங்கினார். அது தெரிஞ்சதும் சில்க் எதுவுமே கேட்கல. அந்த சமயம் அந்த டாக்டரோட பையன் சினிமா ஆசை வர தன் மூலமா சில வாய்ப்பு வாங்கி தர ரெண்டு பேரை பத்தியும் கிசு கிசு செய்தியெல்லாம் வர ஆரம்பிச்சுது. இதை கவனிச்ச அந்த டாக்டர் எந்த புரிதலும் இல்லாம நேரடியா சில்கை அசிங்கப்படுத்தி உனக்கு நானும் என் பையனும் வேணுமா அப்படின்னு தரக்குறைவான வார்த்தைகளால காயப்படுத்த மனசுடைஞ்சு போனாங்க சில்க் ஸ்மிதா. நம்பினவரும் தன்னை விட்டு போக தனிமையில இருந்த சில்க் ஸ்மிதா செப்டம்பர் 22ஆம் தேதி 1996வது வருஷம் நைட்டு தன்னோட ஃப்ரெண்டான ஆக்ட்ரஸ் அனுராதாவுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்ல நைட்டு நேரம் அப்படின்றதுனால அவங்களால போக முடியாம போக தனிமையோட விரக்தியில சில்க் ஸ்மிதா தன்னோட முடிவை கையில் எடுத்தாங்க. தான் நம்பின எல்லாரும் ஏமாத்தினதுனால செப்டம்பர் 23ஆம் தேதி 1996வது வருஷம் தன்னோட வீட்டுல தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. 35 வயசான சில்க் அப்பவும் அவங்க எழுதின ஒரு கடிதமும் கிடைச்சது. அவங்களுக்கு தெலுங்குல எழுத தெரியாது அப்படின்னும் அது அவங்களோட கையெழுத்து இல்லை அப்படின்னும் அவங்களோட அம்மா சொன்னாங்க. ஆனா யாரும் புகார் கொடுக்காததுனால அவங்க மது அருந்தி தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு வழக்கும் முடிக்கப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவங்களோட மரணமும் அந்த டாக்டரும் மர்மமாவே இருக்கார். பல மொழிகள்ல இவங்களோட வாழ்க்கை படமா வந்தாலும் எதுவுமே முழுமையா வரல. பல மர்மங்கள் இன்னைக்கும் மர்மமாவே இருக்கு. இருந்தாலும் சில்க் நம்மளை விட்டு மறைஞ்சாலும் சினிமா இருக்கிற வரைக்கும் சில்க் அப்படின்ற பேரும் இருக்கும். அவங்களுக்கு நிகரான அழகி, அந்த போதை கண்ணழகி இன்னைக்கு வரைக்கும் யாரும் வரல அப்படின்றது நிதர்சனமான உண்மை. குழந்தை மனசை யாரும் புரிஞ்சுக்காம போக தனிமையும் ஏமாற்றமும் அவங்களோட வாழ்க்கையை அழிச்சுது. உங்களுக்கு சில்க் ஸ்மிதா எவ்வளவு பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.